எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କରିଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து திருவிழாவிலேருந்து சாமியை நான் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி காமிச்சிருப்பேன். அந்த சாமியே வந்து ஊரெல்லாமே சுற்றி திருவிழாவில் போய் ஒரு ஹாஃப் அன் ஹவர், 1 மணி நேரம் அந்த மாதிரி வச்சு திருப்பி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. திருவிழா ஊர்கோலம் மாதிரி. மீன்ஸ் அது வந்து திருவிழா வந்து இப்போ ஆரம்பிச்சிடுச்சு நேற்றுலேருந்து. என்னால் சுத்தமாக போக முடியல. உங்களுக்கே தெரியும், நேற்று வந்து ஃபுல்லாக வந்து முகம்லாம் வீங்கி ஒரு மாதிரி அலர்ஜி ஆகிட்டு ரொம்பவே முடியாமல் ஆயிடுச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி நான் ஹாஸ்பிட்டலுக்கு போக போகிறேன். தலைக்கும் இன்னும் குளிக்கல அப்படின்றதுனால போய் காமிச்சிட்டு என்ன சொல்கிறாங்க ஏது சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அதனால தான் இன்டர்வியூ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 8:30 மணி ஆகிட்ருக்கும். 9 மணி பஸ்ஸுக்கு தான் இப்போ வந்து போக போகிறேன். 8 மணி பஸ்ஸுக்கு போகிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் என்னால் அப்போ போக முடியல. ஏன்னா என் ஃபோனில் வந்து ரீசார்ஜ் காலி ஆயிடுச்சு. வைஃபை இருக்கிறதுனால இப்போ வந்து நெட் வந்து யூஸ் பண்ண முடியுது. பார்க்கலாம் எவ்வளோ நாள் ஃபோன் வருது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். ஒரு வேளை நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஈவினிங் மேலே தான் வர முடியும். அப்போ வந்ததுக்கப்புறம் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நைட் வந்து 11 மணி. இதை வந்து முந்தா நேற்று எடுத்தது. இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக வந்து குதிரைங்க எல்லாமே கொண்டுட்டு வந்து டான்ஸ் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அங்கே டான்ஸ் ஆடுறதை விட அங்கே வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து கஷ்டப்பட்டு ஆடினதான் எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ரெண்டு பேருமே கொஞ்சம் வயசான மாதிரி தான் இருந்துச்சு. கொஞ்சம் வந்து எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. இந்த ஒரோட நிலமையிலையுமே வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு ஆடுறதுன்றது வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயம். ஏன்னா அவங்களுக்கு வந்து நடுவில் நடுவில் மூச்சு விடுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. பார்க்கும்போதே வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இந்த அளவு கஷ்டப்பட்டு அவங்களோட ஃபேமிலியை ரன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒவ்வொருத்தவங்க இருக்காங்க, வேலைக்கும் போகாமல் எந்த ஒரு இது செய்யாமல் வீட்டில் குளிச்சுட்டு படுக்கிறவங்களும் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி எடுத்துக்காட்டாக இவங்க இருக்காங்க பாருங்கள். இவ்வளோ வயசாகியும் பாருங்கள், அவங்க எந்த அளவுக்கு வந்து டான்ஸ் பண்ணி அவங்க சுயமாக சம்பாதிச்சு சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ரொம்ப டான்ஸ் ரொம்ப நேரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மேக்ஸிமம் ஒரு 2 மணி நேரமாச்சு டான்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக வந்து நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே அவங்க வந்து Black colour shirt போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க போயிட்டுருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க தான் இதெல்லாமே ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணுவாங்க. எந்த ஒரு பண்டிகை ஆனாலும் சரி, எந்த ஒரு ஃபங்க்ஷன் ஆனாலும் சரி, ஃபுல் அண்ட் ஃபுல் பாதி காசு என்ன முக்கால் காசு வந்து அவங்க தான் அமௌண்ட் போட்டு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கும் ஆல்ரெடி தெரியும், இங்கே வந்து ஊரெல்லாம் சேர்ந்து வந்து ஒரு ஜாத்திரா மாதிரி பண்ணியிருந்தாங்க, நாடகம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன் பார்த்தீங்களா? அவங்களையும் காமிச்சிருப்பேன். அவங்க தான் இதையும் பண்ணியிருக்காங்க. இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க இதில் சேர்ந்து. நல்லா வந்து திருவிழாவை வந்து ரொம்ப சூப்பராக ஸ்பெஷலாக வந்து பண்ணுவாங்க. இந்த வாட்டி என்னென்னா, கொஞ்சம் இவங்க தான் குதிரை இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து நல்லா ஆட ஆரம்பித்தாங்க. திருநங்கைகள் வருவாங்க, அவங்க வந்து சூப்பராக ஆடுவாங்க. அவங்க வந்து இந்த டைம் வந்து லேட்டாக வந்தாங்களா இல்லை சீக்கிரமாக வந்து திருவிழாவுக்காக அந்த தேர் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, தேர் எடுக்கிறது, அது சீக்கிரமாக எடுத்துகிட்டு போயிட்டாங்களான்னு தெரியல. அதனாலே வந்து கொஞ்சம் லேட்டாகவே இருந்துச்சு. இது வந்து எனக்கு ஒரு பையன் வந்து வீடியோ எடுத்து கொடுத்தது. நான் வந்து பாதி வீடியோ எடுத்தேன். ஏன்னா ஃபுல் லைட் வந்து இருந்ததுனால என்னால் வந்து மேக்ஸிமம் ஃபுல்லாக வந்து வீடியோ என்னால் இது பண்ண முடியல, கவர் பண்ண முடியல. அங்கே ஆடுறதாகட்டும், அதுக்கப்புறம் ட்ரம்ஸ் ஆடுறதாகட்டும், செம்ம வைபாக இருந்துச்சு. நம்ம போய் இறங்கி டான்ஸ் ஆடணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். என்ன பண்ணுறது, நம்ம வந்து அந்த ஊரில் இருக்கிற மருமகங்க அடக்கி இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுவே நம்ம ஊர் அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, எங்கள் ஊரில் இந்த மாதிரி திருவிழாவுக்கு மாதிரி இந்த சாமிங்க எல்லாமே வந்து பல்லக்கியில் வச்சுட்டு கொண்டு வருவாங்க பார்த்தீங்களா? அந்த டைமில் வந்து ட்ரம்ஸ் எல்லாமே அடிப்பாங்க. நல்லா சவுண்டு வைப்பாக இருக்கும். நாங்கள் ஒரு சைடில் போய் யாரும் இல்லாத டைம், யாரும் இல்லாத இடத்துல போய் நாங்கள் பாட்டுக்கு நல்லா டான்ஸ் ஆடுவோம். எங்கள் கூட எங்கள் அக்கா, தங்கச்சி, பெரியப்பா பொண்ணு, சித்தப்பா பொண்ணு, மாமா பொண்ணு, இந்த மாதிரி நிறைய பேர் எல்லாருமே சேர்ந்து கூட்டாக வந்து நாங்கள் டான்ஸ் ஆடுவோம். அது ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன் இந்த டைமில். எப்போவாச்சும் இந்த மாதிரி நடக்கும்போது அவங்க எல்லாரையும் நான் வந்து மிஸ் பண்ணுறேன். I miss you எல்லாருக்கும். என்ன பண்ணுறது, நம்ம தலையில் இப்படி தான் எழுதியிருக்கு. என் வாய்ஸும் என்னவோ தெரியல, கோளாறு பண்ணது என்னன்னு தெரியல. ஏன்னா நான் வந்து ஹாஸ்பிட்டல் போகணும். என்கிட்ட ரீசார்ஜும் காலி ஆயிடுச்சு. அதனால சீக்கிரமாக வந்து வைஃபை இருக்குது, இங்கே வந்து வைஃபை கனெக்ட் பண்ணி நான் வந்து அப்லோட் பண்ணிட்டு போயிட்டேன் அப்படின்னா நான் வரத்துக்கு ரொம்ப லேட் கூட ஆகலாம். ஏன்னா நான் இங்கேருந்து போகிறதுக்கே மேக்ஸிமம் 1.5 மணி நேரம் ஆகும். அங்கே ஹாஸ்பிட்டலில் எப்போவுமே வந்து ரஷ்ஷாக இருக்கும். அங்கே போயிட்டு நம்ம வந்து வர்றதுக்கு வந்து கொஞ்சம் மேபி லேட் ஆகும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து சுற்றி காமிச்சிட்டு இருந்தாங்க. இங்கே எல்லாமே எவ்வளோ பசங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஆனால் எனக்கு ரொம்ப ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நான் சொன்னேன், நீங்கள் கொஞ்சம் பக்கத்துக்கு போங்களேன், பக்கத்துக்கு போயிட்டு கொஞ்சம் வீடியோ எடுத்து கொடு சாமி அப்படின்னு சொன்னதுக்கு பக்கத்துக்கு போயிட்டு வீடியோ எடுத்து கொடுத்தாங்க. பாருங்கள், அந்த லாஸ்ட்டில் வந்து அப்பா நின்றுட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள், இது வந்து இந்த சைடு எடுத்ததுனால நல்லா கிளியராக வந்து டான்ஸ் வந்து ஆடுறது வந்து அவ்வளோ அழகாக கிளியராக தெரியுது. ரெண்டு பேருமே வந்து அந்த அளவுக்கு டான்ஸ் ஆடினாங்க. ரொம்ப ரொம்பவே கஷ்டம். அவங்க மூச்சு விடுறதுக்கு கூட அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. பாருங்கள், இங்கே பாருங்களேன், குதிச்சு குதிச்சு ஆடிட்டு இருந்தாங்க. இது வந்து குதிரை தான்.
முன்னாடி எல்லாமே போன வருஷம் கூட வந்து குரங்கு, அதுக்கப்புறம் வந்து புலி, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நிறைய வந்துச்சு. ஆனால் இந்த டைம் வந்து கொஞ்சம் கம்மியாக வந்திருக்கு, ஏன்னு தெரியல. ஆனால் நாங்கள் வந்து தெருவில் நம்ம வீட்டு முன்னாடி தான் அந்த ஜெகநாத் சாமி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் வந்து இது பண்ணாங்க, இந்த மாதிரி ஆடினாங்க. ஆனால் சாமியை எடுத்துகிட்டு போகும்போது முன்னாடி வந்து இன்னுமே வந்து நிறைய பேர் வந்து திருநங்கைகள், அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி டான்ஸ் ஆடுறது எல்லாமே முன்னாடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம அவ்வளோ தூரம் போக முடியாது இல்லைங்களா, அதனால் இங்கே இருக்கிறது மட்டும்தான் நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து திருவிழாவுக்கு போய் 1 ஹவர் இருந்துட்டு மதியத்துக்கு மேலே வருவாங்க, சாமி வரும். இதுக்குள்ளே இருக்கிறது வந்து ராதாகிருஷ்ணர் தான். அந்த தேருக்குள்ளே இருக்கிறது ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். மேக்ஸிமம் இங்கே வந்து திருவிழா வைப் வந்து 20 நாள் இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து 5 நாள்லேருந்து சாமி வந்து ஊர்வலம் போகும். 5 நாளுமே 5 5 ஊருக்கு நைட்டும் போகும், பகலில் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. எப்போவுமே வந்து இங்கே நைட்டில் மட்டும்தான் வந்து ஊர்வலம் எடுத்துகிட்டு போவாங்க. ஒரு ஒரு ஊருக்கு இந்த வந்து நம்ம டிஸ்ட்ரிக்டில் இந்த இந்த அளவுக்கு ஊர் இருக்கோ அந்த ஊர் ஃபுல்லாகவே சுற்றிட்டு வருவாங்க சாமியை எடுத்துகிட்டு. இந்தந்த ஏரியாவுக்கு இந்தந்த சாமி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். மேக்ஸிமம் ஒரு 5 நாள், 5 நாள் கழித்து திருவிழா ஆகிடும். பாருங்க எந்த அளவுக்கு நல்லா டான்ஸ் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கும் அதிகமாக தெரியாது, மாமியாருக்கும் ஓரளவுக்கு தெரியும். அதனால் அவங்கக்கிட்ட கேட்டு தான் நான் அவங்கக்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். போன வருஷம் கூட நான் வந்து வீடியோ எடுத்திருப்பேன்னு நினைக்கிறேன். போன வருஷம் கூட ஹஸ்பண்ட் இருந்தாங்க, அவங்க கூட போயிருந்தால் நாங்கள் வந்து திருவிழாவுக்கு போனோம். இந்த வாட்டி எப்படி போகிறோம் என்ன ஏதுன்னு தெரியல, பார்க்கலாம் இந்த வாட்டி போக முடியுமா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அங்கே பாருங்களேன், அந்த தாத்தா வந்து எவ்வளோ மூச்சு வாங்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ட்ரம்ஸ் வந்து குட்டி குட்டி பசங்க ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாகவே அது மேக்ஸிமம் வந்து ஒரு 14 வயசு 13 வயசு இருக்கும். அதிலே வந்து ஸ்கூலுக்கு போகாமல் எப்படி ட்ரம்ஸ் அடிக்கிறாங்கன்னு பாருங்களேன். அதோட சவுண்டை நான் வந்து காட்டுறேன் அப்படின்னா வந்து யூடியூப் ஒத்துக்காது. அதனாலே நான் வந்து சவுண்டு இல்லாமல் என்னோடய வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா இப்போது நிறையா வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு யூடியூப்பில் வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே. இதை முன்னாடியாச்சும் கொஞ்சம் நம்ம வந்து சவுண்டு கொடுத்தா கூட வந்து அந்த அளவுக்கு இது பண்ண மாட்டாங்க. இப்போ வந்து ஃபுல்லாக ஏதாவது சவுண்டு வந்துச்சோ இல்லைன்னா வந்து குழந்தைங்க அழுகுறாங்களோ இல்லை நம்ம ஏதாவது பண்ணுறோம் அப்படின்னாவே உடனே வந்து வீடியோவே தூக்கிடுறாங்க. அதனால தான் பயந்து நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். இந்த மாதிரி திருவிழாலாம் உங்கள் ஊரில் ஏதாவது நடக்குதா என்ன ஏதுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து நேற்று போட்ட வீடியோவுக்கு வந்து நிறைய பேர் நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. Thank you so much அவங்க எல்லாருக்குமே. ஃபஸ்ட்டில் என்னால் சொல்ல முடியல, அதனால தான் நான் இப்போ வந்து சொல்லிகிட்ருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இது வந்து அவங்கெல்லாம் ஆடி முடிச்சதுக்கப்புறம் வந்து திருப்பி வந்து டிஜே மாதிரி இந்த மாதிரி கொண்டுட்டு வந்திருந்தாங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்பவே பிடிச்சிருந்து பர்சனலாக. இப்போ வந்து திருநங்கைகள் வந்து ஆட போகிறாங்க. அதனால தான் வந்து திருப்பி வந்து நிறைய கூட்டம் வந்துடுச்சு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. இதுதான் பாட்டி வேணும்னு சொல்லிட்டு இங்கே பாருங்களேன் கேமரா முன்னாடி வந்து நின்றுட்டு போகிறாங்க. இது வந்து மாமனாரோட அம்மா. பாருங்க, அப்பா வந்து போயிட்டுருக்காங்க. சாமியை வந்து எடுத்துகிட்டு வருவாங்க இப்போது. அதனால தான் இங்கே வந்து இந்த மாதிரி இதை வந்து டிஜே அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? இதில் வந்து கலர்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து லைட்டிங்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து ஸ்ப்ரே அடிக்கிற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் வந்து சவுண்டும் இருக்கும், டிஜே சவுண்டு. இதில் வந்து சில டைம்ஸில் எல்லாமே தெலுங்கு சாங்ஸ், தமிழ் சாங்ஸ் எல்லாம் இந்த குத்துப்பாட்டு வரும் பார்த்தீங்களா, அந்த பாட்டுங்க எல்லாமே இதில் வந்து போடுவாங்க. அப்போ வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். பரவாயில்லடா, நம்மளோட ஊர் சாங்ஸ் எல்லாமே கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது வந்து டிஷ் வந்ததுனால, அதை வைஃபை வந்ததுனால சன் டிவி, கே டிவி எல்லா டிவியுமே வந்து இப்போ பார்க்க முடியுது. அதுவே ரொம்ப ரொம்ப ஹாப்பி தான். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இப்போ பாருங்கள் வந்து திருநங்கைகள் வந்து எப்படி ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை பார்க்க தான் நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. கூட்டமாக இருந்துச்சு. வந்து என்னால் வீடியோ கூட எடுக்க முடியல. கொஞ்சம் சைடாக இருங்க அப்படின்னா எல்லாம் வந்து இங்கே பாருங்க அப்படியே நின்றுடுறாங்க. கொஞ்சம் கையை தூக்கி நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அங்கே நிறைய பேர் இருப்பாங்களா, பார்த்து நம்மள ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்ற பயம்தான். மற்றபடியெல்லாம் ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா டான்ஸ் ஆடுறாங்க. செம்மையாக இருந்துச்சு டான்ஸு. இவங்க வந்து திருநங்கைகள், ஓகேங்களா? இவங்க வந்து டோட்டலாக வந்து ஒரு 5 பேர் வந்திருக்காங்க. ஸ்டார்டிங் வந்து ஒரு 2 பேருக்கு மட்டும்தான் வந்து ஆட பர்மிஷன் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து உடனே வந்து சாமிக்கு வந்து சாமி எடுத்துகிட்டு வந்துடலாம், ரொம்பவே லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து 12 மணி ஆயிடுச்சு. 12 மணி ஆனதுனால சாமியை வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி எடுத்துகிட்டு வந்தாங்க. இங்கே பாருங்கள் எப்படி ட்ரம்ஸ் அடிச்சுக்கிட்டு அந்த பல்லக்கியில் வச்சு எடுத்துகிட்டு வராங்க பாருங்கள். ராதாகிருஷ்ணர் தான் இது. வந்து ரொம்ப பெரிய இது தேர் பாருங்கள், உள்ளே இருக்குது சாமி. செம்மையாக இருந்துச்சு பார்க்க. அதுக்கப்புறம் மேலே வந்து ஒரு முக்கூட்டம் மாதிரி இருக்கும், அதை வந்து அட்டாச் பண்ணுறாங்க பாருங்கள். அது வந்து எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. எவ்வளோ பேர் இருக்காங்க பார்த்துங்க. இவங்கெல்லாம் ஃபுல்லாகவே வந்து சாமியை வந்து ஷோல்டரில் வச்சு எடுத்துகிட்டு போவாங்க. இங்கே பாருங்கள், ஒரு பையன் மேலே ஏறி அந்த மேலே இருக்கிற கொம்பு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, முக்குட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வந்து செட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்பாவும் பாருங்கள் கை ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க.
கிட்டத்தட்ட வந்து 12 பேர் இந்த வாகனத்தை எடுத்துகிட்டு போவாங்க. இதை வந்து இங்கே வந்து பாவனோ அப்படின்னு சொல்லுவாங்க ஒடியாவில். எனக்கு தெரிஞ்ச அளவு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், எனக்கும் அந்த அளவுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் வந்து தூக்கிக்கிட்டு அங்கேயே வந்து சாமிக்கிட்ட வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க நிறைய பேர். இங்கே பாருங்களேன், பார்க்க ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் நினச்சேன் உள்ளே வந்து வீடியோ எடுத்துருக்கலாமோ சாமிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் இருந்தாங்களா, யார்கிட்ட கொடுக்குறது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்துட்டேன். அதுக்கப்புறம் கம்முன்னு ஆயிட்டேன். அவங்களும் ஆடிக்கிட்டே இருந்தாங்க. இதுக்கு மேலே ஆட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தேர் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து இந்த ஒடிசாவில் இருக்கிற தேர். இங்கே எப்படி சொல்கிறதுன்னு தெரில, நீங்களே ஒரு இது வச்சுக்கோங்க. இதை தேர்னு சொல்கிறதா இல்லை வந்து என்ன சொல்கிறதுன்னு எனக்கும் தெரியல. அதுக்கப்புறம் வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. கன்ஃபார்ம் வந்து நைட் முழுக்க நடப்பாங்க, தூங்க மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. நைட் முழுக்க நடந்துட்டு போயிட்டு வழியில எல்லாமே சாப்பாடு செஞ்சு வைப்பாங்க. பசிச்சுச்சுன்னா சாப்பாடு சாப்பிட்டுட்டு போகலாம். ஆனால் நான் காலையில் வரும்போது தான் ரொம்ப கஷ்டம். ரொம்ப வெயிலில் வந்து இந்த காலையில் வந்து நிறைய வெயில் இருக்கும். அவங்க வெறும் காலில் தான் வருவாங்க. அப்படியே வந்து கொப்பளம் வந்துடும் வெறும் காலில் வரும்போது. ரொம்ப ரொம்ப கஷ்டம் அவங்கள பார்க்கும்போது. என்ன பண்ணுறது, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், இது வந்து கரெக்டாக நேற்று 2:30 மணிக்கு வந்தாங்க. எப்போவுமே வந்து 1 மணிக்கு 1:15க்கெல்லாம் வந்துடுவாங்க. 2 மணிக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு இடத்துல வச்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் எடுத்துட்டாங்க. வீடு உள்ள சாமிக்குள்ளே வந்து எடுத்துகிட்டு போகணும் இதை. அதனால் எல்லாருமே சேர்ந்து பிடிச்சிக்கிட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். இது முழுக்க முழுக்க ஒரு நாள் கூட ரெஸ்ட் இல்லாமல் ஃபுல்லாக தூக்கிக்கிட்டே தான் வருவாங்க எல்லாருமே. இப்போ பாருங்கள், இது ஃபுல்லாக எவ்வளோ பேர் தூக்கிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக 12 பேர், 12 பேர் கூட்டிகிட்டு வந்து இதை வந்து ஏதோ சவுண்டு போட்டுருந்தாங்க. அதை வேணால் நீங்கள் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.